அண்மை செய்தியை பார்க்கிறோம். பருவமழை தொடங்கியுள்ள நிலையில் போதுமான சுகாதார பணியாளர்கள் இருபத்தி நான்கு மணி நேரமும் இருக்க வேண்டும் என்ற அறிவுறுத்தலானது வழங்கப்பட்டிருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் செலினா வழங்க கேட்கலாம். செலினா, சுகாதாரத்துறை என்ன தெரிவித்திருக்கிறது, விவரங்கள் என்ன?
தமிழகத்தில் தென்மேற்கு பருவமழை தொடங்கியிருக்கக்கூடிய நிலையில் தென்மேற்கு பருவமழையால் பாதிக்கப்படக்கூடிய மாவட்டங்கள், அதே போல சென்னை உள்ளிட்ட மாநகராட்சி உள்ளிட்ட பகுதிகளுக்கு சுகாதாரத்துறை சார்பாக முன்னெச்சரிக்கை பணிகள் குறித்தாக சுற்றறிக்கை என்பது விடுக்கப்பட்டிருக்கிறது. புயல் மழை பாதிப்புகள் அதிகமாக இருக்கும் பொழுது போதுமான எண்ணிக்கையிலான சுகாதார பணியாளர்கள் இருபத்தி நான்கு மணி நேரமும் செயல்பாட்டில் இருக்க வேண்டும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. வெள்ளத்தால் ஏற்படக்கூடிய அதிக பாதிக்கப்படக்கூடிய தாழ்வான பகுதிகளில் அத்தியாவசிய மருந்துகளுடன் கூடிய மருத்துவ அதிகாரி, செவிலியர்கள், அதே போல சுகாதார ஆய்வாளர்கள் அடங்கிய விரைவு மீட்பு குழுவினர் இருப்பதை உறுதி செய்ய வேண்டும் என்றும், அனைத்து புயல் மீட்பு முகாம்களிலும் மருத்துவ மருத்துவ குழுவினர்கள் அங்கு இருக்க இருப்ப வேண்டும் என்றும் உத்தரவு என்பது போடப்பட்டிருக்கிறது. மீட்பு பணிகளில் சுகாதாரமான உணவு, குடிநீர் மற்றும் சுகாதார வசதிகளை உறுதி செய்திட வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அனைத்து தங்கும் இடங்களில் மற்றும் மருத்துவமனைகளில் கோவிட் தொற்றுக்கான உறுதி செய்தல் நடவடிக்கை என்பது மேற்கொள்ள வேண்டும் எனவும், மருத்துவமனைகளில் அவசரகால மருந்துகள், அதே போல தடுப்பூசிகள், படுக்கை வசதிகள் இருப்பதை உறுதி செய்திட வேண்டும். அத்தியாவசிய தேவைகளின் கிடைக்கக்கூடிய மருந்துகள் அனைத்துமே இணையதளத்தின் மூலமாக பெற்றுக் கொள்ள வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. போதுமான அளவு ஜெனரேட்டர்கள், ஆம்புலன்ஸ்கள் இருபத்தி நான்கு மணி நேரமும் செயல்பாட்டில் இருக்கக்கூடிய வகையில் அங்கு வைத்திட வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. காய்ச்சல் உள்ளிட்ட தொற்று நோய்களால் பாதிக்கப்படக்கூடிய இடங்களுக்கு போதுமான குளோரின் வசதிகள் உள்ளிட்டவைகளை சுகாதார பணியாளர்கள் மூலமாக உறுதி செய்திடல் வேண்டும் எனவும், பாம்பு கடித்தல் போன்ற சிறு நோய்களால் பாதிக்கப்படக்கூடியவர்களுக்கு உடனடியாக மருந்துவ மருந்துகள் தயார் நிலையில் வைத்திட வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல கர்ப்பிணி தாய்மார்கள் பிரசவத்திற்கு முன்னதாகவே பாதிக்கப்படக்கூடிய இடங்களில் இருந்தால் அவர்களை மருத்துவமனைக்கு கொண்டு சேர்த்துவிட வேண்டும் என்பதை தொடர்பாக இருபத்தி நான்கு மணி நேரமும் அவர்களை கண்காணிப்பது போன்ற பல்வேறு வசதிகளை மேற்கொள்ள வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மின்சாரம் மூலமாக ஏற்படக்கூடிய பாதிப்புகள், மின்சார தட்டுப்பாடுகள் இன்றி மருத்துவமனைகளில் இருபத்தி நான்கு மணி நேரமும் ஜெனரேட்டர் வசதிகள் வைத்திட வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கை கழு கை கழுவுதல், கை மூலமாக பரவக்கூடிய நோய்கள் தொடர்பாகவும் முன்னெச்சரிக்கை என்பது அங்கு இருக்கக்கூடிய அனைத்து பணியாளர்களுக்கும் வழங்கிட வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. காய்ச்சல் உள்ள நபர்களை தனிமைப்படுத்துவதற்கான தனிமையாக இருக்கக்கூடிய அறைகள் ஆண்கள் பெண்கள் என அனைவருக்கும் தனித்தனியாக வைத்திட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு அம்சங்களை தற்பொழுது பொது சுகாதாரத்துறை சார்பாக அனைத்து மாவட்ட ஆட்சியர்களுக்கும் அதே போல சுகாதார அலுவலர்களுக்கும் இணை இயக்குநர்களுக்கும் கடிதம் மூலமாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் தொடர்பாக சுகாதார பணியாளர்களுக்கு சுகாதாரத்துறை சுற்றறிக்கை அனுப்பியிருக்கிறது. விவரங்களை வழங்கியதற்கு நன்றி செலினா.